சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த ஓராண்டாக அவதிப்பட்டு வந்த கருணாநிதியின் உடல்நிலை மோசமானதால் காவிரி மருத்துவமனையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டார். சிறுநீரக தொற்று, கடும் காய்ச்சல், இரத்த அழுத்த குறைபாடு என்ற 3 பிரச்சினை காரணமாக அனுமதிக்கப்பட்ட கருணாநிதியின் உடல்நிலை நேற்று திடீரென கவலைக்கிடமாகவும் மாறியது. பல உறுப்புகள், முக்கியமாக கை கால்கள் செயலிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. 24 மணி நேரம் கழித்தே எதையும் சொல்ல முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று வெளியான அறிக்கையிலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இந்த நிலையில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் எடப்பாடியை தன் குடும்பத்துடன் சென்று சந்தித்து சில கோரிக்கைகளையும் வைத்துள்ளார். அதில் மிக முக்கிய கோரிக்கையாக அண்ணா எம்ஜிஆர் வழியில் கருணாநிதியை மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்ய கேட்டுள்ளார். இதுவே கருணாநிதியின் விருப்பமாகவும் உள்ளது. ஆனால் அதற்கு இணங்காத எடப்பாடியிடம் ஸ்டாலின் கருணாநிதியின் சமாதி மெரினாவில் வைக்க வேண்டும் என்ற அழுத்தமான கோரிக்கையை வைத்துள்ளார். இடம் கொடுக்கும் அறிவிப்பு வரும் வரை உண்மை நிலவரத்தை சொல்வார்களா என்ற குழப்பம் இப்போது நிலவி வருகிறது.